வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். சிம்மராசி பூரம் நட்சத்திரம், இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் இருபது வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி இருப்புக்கள் நான்கு வருடம் இருக்கலாம், ஆறு வருடம் இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா ஒரு பதினாறு வருடங்கள் பதினெட்டு வருடங்கள் கூட இருக்கலாம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தியை இருப்பு பொறுத்து. நான் சென்டர் பகுதியில் எடுத்தால் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்றதுனால நான் பத்து வருடம் நான் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துக்கிறேன். பத்து வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஆறு வருடங்கள் சூரிய தசை, பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு, பதினாறு வயசுக்கு பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, பதினாறு ப்ளஸ் பத்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரலாம். என்னோட தசாபுத்தி பலன்களை பொறுத்த வரைக்கும் இருபது வருடங்கள் இந்த சுக்கிர தசை இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு வந்து அஞ்சு வருடங்கள் முன்ன பின்ன குழப்பம் இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அதை வந்து பொருத்தி பார்த்துங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னாக்கா சந்திர தசை நடப்பில் வருது. சந்திர தசை நடந்தாலும் இல்லை சூரிய தசை நடந்தாலும் படிக்கிற காலகட்டத்தில் வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனாக இருந்தாலும் இல்லை விரையாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர தசையாக இருந்தாலும் ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைவு ஸ்தானங்களில் இருந்தால், அதாவது சந்திர பகவானை தவிர்த்து சூரியன் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்லையோ இல்லை மூணாம் இடத்துல நீசமாக இருந்தாலோ இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னா இது வரைக்கும் வக்கரத்தில் இருந்தார், நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வக்கரகதியில் இருந்தால் இப்போ நேர்கதியில் வரார் இந்த சனி பகவான். இது தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு, தசாபுத்தி சரியில்லை அப்படின்னாக்கா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைவு ஸ்தானத்துல இருக்கும் இந்த சூரிய பகவான், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கலாம். இப்ப சந்திரதசையாக இருந்துச்சுனாக்கா சந்திர பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அது மாதிரி இருக்கணும். இன்னொன்று வந்து இந்த நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரு வந்து மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் கொஞ்சம் கடுமையான கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதாவது மனசு ரீதியா, அதாவது வக்கர காலத்துல இருந்தாலும் இல்லை வக்கர நிவர்த்தி ஆன பிறகும் உங்களுக்கு படிப்பு ரீதியாவோ இல்லை படிப்பு தவிர்த்து வேற எந்த தசையில இருந்தாலும் கூட வேலை வாய்ப்பு தொழில் ஒரு சில பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து நல்லாவும் இருந்திருக்கலாம். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து.
அதாவது தசாநாதன் தசாநாதன் வந்து வலுவாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு அஷ்டம சனியில ப்ராப்ளம் வராது. இப்போ படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும், இந்த அஷ்டம சனி இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ வக்கரகதியிலிருந்து வக்கர நிவர்த்தி ஆகி சனி வரார். பெருசா என்ன பண்ண போறார்? பெருசா உங்களுக்கு வந்து படிப்பு ரீதியாக ஏற்றத்தை தான் கொடுப்பார். படிப்புல வந்து பெருசாக கை வைக்க மாட்டார். உங்களுக்கு தசா நல்லா இருக்கும். ஏன்னா ராசியாதிபதி தசை தான், ராசிக்கு விரையாதிபதி தசை தான் சந்திரனும். உங்களுக்கு நல்ல பலன்களை தான் அதிகமாக கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றங்களை தான் கொடுப்பார். நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையுமே நீங்கள் வந்து முயற்சி பண்ணால் இந்த காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அதாவது இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும், இருபது வயசுக்கு மேலே உங்களுக்கு படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடினாலும் சரி, அப்படி இல்லை வெளிநாட்டுக்கு மேல் படிப்பு படிக்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணுற தடையாக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த தடையெல்லாம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு தசாபுத்தி பாதிப்புகள் தானே தவிர சனி வந்து அந்த அளவுக்கு கெடுக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் படிப்பு ரீதியாக ஒரு சில மந்தநிலை இருந்துச்சுனாக்கா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னோட கணக்குப்படி நான் சந்திர தசையை எடுத்திருக்கிறேன். சந்திர தசையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு சில பேர் வந்து வேலை தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா அஷ்டம சனியில வேலையை கொடுத்துரும், பணத்தை கொடுத்துரும், சேமிப்பை கொடுக்காது, துரோகங்களை அதிகமாக கொடுக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க, சொந்த பந்தத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. உங்க சுய ஜாதகத்துல நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா இந்த ராசிக்கு செவ்வாய் தான் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஆட்சியில இருந்தாருன்னா சிறப்பு, இல்லை வேற எங்கேயாவது இருந்து சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா மறைமுகத்துல இருக்கக்கூடாது, மறைமுகத்துல இருக்கக்கூடாது உங்க ராசிக்கு. அதே மாதிரி லக்னத்துக்கு வந்து மறைவு ஸ்தானத்துல நாலாம் அதிபதி இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சுனாக்கா அந்த நாலாம் அதிபதி லக்னத்துக்கோ இல்ல ராசிக்கோ மறையாமல் இருந்தால் உங்களுக்கு வேலையில பஞ்சாயத்தே வராது. வேலை சூப்பரா இருக்கும். வேலையில பத்தி நீங்க கவலையே பட தேவையில்ல. ஏன்னா வேலை தான் முக்கியம். வேலை, வருமானம், அதை வச்சுதான் நம்ம குடும்பம் நடத்துறது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சந்தோஷங்கள் கொடுக்கறதே வேலை தான். அப்ப வேலை சார்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுத்துரும். அந்த நாலாம் அதிபதி மறைவு ஸ்தானத்துல இருந்தா மட்டும்தான் அந்த வேலை கிடைக்கிறதால கொஞ்சம் பஞ்சாயத்து கொடுத்துனே இருக்கும். மற்றபடி அந்த அளவுக்கு வந்து கஷ்டங்களை கொடுக்காது இந்த சனி பகவான். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வரைக்கும் அப்படின்னாக்கா இப்போ திருமணத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு அது தடை தான் கொடுக்கும். நீங்க வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு போனா கூட ஒரு சிலருக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும், அது மனவலியை தான் கொடுக்கும். இன்னொன்று லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஆறு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் உங்களோட வயசுல எந்த வயசுல செவ்வாய் தசை வந்தாலும் சரி, இப்ப நான் என்னோட கணக்குப்படி செவ்வாய் தசை, இந்த செவ்வாய் தசை நாலாம் அதிபதி தசை, பாகிஸ்தானாதிபதி தசை. பெரும்பாலும் இந்த தசையில இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. வேலை சார்ந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வேலையில நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ ப்ரொமோஷன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். செவ்வாய் தசை தாராளமாக கிடைக்கும். அஷ்டம சனி எனக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு கிடையாது. என்ன ஒண்ணு, இந்த செவ்வாய் பகவான் ராகு கேதுவோட சம்மந்தப்பட்டிருக்கக்கூடாது. வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதி நல்லா இருந்தா சிறப்பு. ஏன்னா இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தா கூட பரவாயில்ல, ஏன்னா உச்சமா இருப்பார் அந்த செவ்வாய் அப்படிங்கிறவர். அதனால வேலை வாய்ப்பு கொடுத்துரும். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு பன்னெண்டு அந்த இடங்கள்ல மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா வேலை ரீதியா தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்கும், வேலை மாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். இப்ப சனி பகவான் வராரு அப்படின்னாக்கா அந்த தசையை பார்க்கும். மெயினாக வந்து இது யோக தசையாக இருந்தால் யோகத்தை கொடுக்கும், அவயோக தசையாக இருந்தால் அவயோகத்தை கொடுக்கும். இருந்தாலும் இது யோக தசை தான் இல்லைன்னு சொல்ல அப்போ பயப்பட தேவையில்லை. செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பெரும்பாலும் அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. வண்டி வாகன சேர்க்கை, இப்போ ரெண்டு பேரும் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாக்கா வீட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இல்லை வீடு கட்டுறது, இல்லை மனை வாங்குறது, இது மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி மூலிமா அந்த செலவுகளை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். அதாவது லோன், கடன், அது மாதிரி சுப கடன்களை அதிகமாக கொடுக்கும். முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு சொல்லவே தேவையில்ல. இந்த ராகு பொறுத்த வரைக்கும் இந்த இளம் வயது காலகட்டத்தில் வர தசை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான தசை அப்படின்னு சொல்லலாம். முன்ன பின்ன வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து அஞ்சு வருஷம் முன்ன பின்ன வரலாம். ஒரு முப்பத்தெட்டு வயசுல ராகு தசை அப்படிங்கிறத ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இருபத்தஞ்சு வயசுல கூட ஒரு சில பேருக்கு வந்து ராகு தசை அப்படிங்கிறத ஆரம்பிக்கலாம். அதனால இந்த ராகு தசை எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல ராகு அமர்ந்த இடத்தை பொறுத்து, இப்போ வந்து நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுன்னா சிறப்பு. எங்கெங்கெல்லாம் இந்த ராகு பகவான் இருந்துச்சுனாக்கா இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது ஓரளவுக்கு தப்பிக்கலாம். அப்படின்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சு இப்ப வக்கரமாகி வக்கர நிவத்திலிருந்து இப்போ நேர்கோட்டுக்கு வந்திருக்கிறார் இப்ப சனி பகவான். இப்பதான் வந்து முழுமையா அஷ்டம சனியை ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கலாம் டைம். அதனாலதான் இந்த ராகு தசையை பத்தி கொஞ்சம் சிறப்பா சொல்லலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ராகு எங்க இருந்தா நல்லது, இந்த சூரிய பகவானுக்கு நட்பு கிரக வீட்டுல இருந்தா ராகு பகவான் நல்லது பண்ணிடும். நட்பு கிரக வீடு அப்படின்னாக்கா செவ்வாயோட வீடு, குருவுடைய வீடு, சந்திரனோட வீடு, இது மாதிரியான இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அந்த சூரியனோட நட்பு கிரக லக்னமா வந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பு, இன்னும் நல்ல சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வேலையில நல்ல ஒரு மாற்றம், தொழில் செய்றீங்களா அதில் நல்ல ஒரு மாற்றம். ஆனால் புதுசாக தொழில் பண்ணுறதோ புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதோ வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் கூட பெரிய அளவில் வேண்டாம். நார்மலாக நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷமா பண்ணுறீங்க, பத்து வருஷமா பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இப்போ பரவாயில்ல, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இங்கே புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறது, யார் பேச்சாவது கேட்டு வந்து பணம் போடுறது, இல்லை வந்து ஃபைனான்ஸில் பணம் போடுறது, இல்லை வந்து வேற யாருக்காவது பணம் கொடுக்கறது, இது எந்த தசையாக இருந்தாலும் கொஞ்சம் கை வச்சிரும், பிரச்சனை கொடுத்துரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மணி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல எதையுமே உங்களுக்காண்டி மட்டும் செய்யுங்க, அடுத்தவங்களாண்டி எதுவுமே செய்யாதீங்க. அடுத்தவங்களை நம்பி எதையுமே பண்ணாதீங்க. ராகு தசையில நெகட்டிவா சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு யோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்தா கூட அடுத்தவங்களை நம்பி எதையும் செய்யாதீங்க. அது ஒண்ணுதான். ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது அதை பார்த்துட்டே இருக்கும். கரெக்டா அது ஜட்ஜு மாதிரி. நீங்க தப்பு செஞ்சீங்கன்னா தப்பு, ரைட்டு செஞ்சீங்கன்னா ரைட்டு, உங்களுக்காண்டி செஞ்சீங்கன்னா அது ரைட்டு, வேற ஒருத்தருக்காக செஞ்சீங்கன்னா அது தப்பு அப்படிதான் சொல்லுவோம். நல்லது செஞ்சா கூட அது எங்க கெடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கும். அது மாதிரி வந்துடும் அந்த தசையானது. இப்ப வேற வீட்டுல இருக்கு, அவயோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருக்கு, அப்ப கெடுத்துருமா அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்ப சனியோட வீட்டுல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப சனியோட வீட்டுல இருந்தா சனி தசை மாதிரி இந்த ராகு தசை அப்படிங்கிறது கூட இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது யோக கிரகமா இருந்துச்சுன்னா அது யோக பலன்களை கண்டிப்பா கொடுத்துரும். அஷ்டம சனியில கூட பெருசா கஷ்டங்களை கொடுக்காது. இப்ப யோக கிரகங்கள் அப்படின்னாக்கா இப்ப குரு இருக்கிறாரு, செவ்வாய் இருக்கிறாரு, நல்லா இருக்கும்.
அரசியலில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, இல்லை தனியார் துறையிலே நல்ல ஒரு உயர் பதவியில் இருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் சரி, அடிமட்ட தொழிலாளி இருந்தால் கூட மன நிம்மதி இருக்கும் அவங்களுக்கு. அந்த ராகு தசைங்கிறது கொடுக்கும், நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துரும். கூட இருக்கக்கூடிய கிரகத்தோட ஆதிக்கத்தை வாங்கி அந்த காரகத்துவத்தை வாங்கி தன்னுடைய தசையில கொடுக்கும். ஆனா அந்த கூட இருக்கக்கூடிய தசைகள் எதுவும் சரி இருக்காது. ராகு கூட சேர்ந்த தசைகள் எதுவும் சரி இருக்காது. இது வந்து ராகு பகவான் சனியோட வீட்டுல இருந்தா கூட நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும், வளர்ச்சிகளை கொடுக்கும். இது அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம சனி அவ்வளோ எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது, கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் பயப்பட தேவையில்ல. நீங்க வந்து செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து உங்களுக்காண்டி எல்லாத்தையும் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலிக்காண்டி எல்லாத்தையும் பண்ணுங்க, மற்றவங்களுக்காக எதையும் பண்ணாதீங்க, கெடுதல் பண்ணாதீங்க. கெடுதல் பண்ணீங்கன்னா உடனே உடனே காட்டி விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. ஐம்பத்தி ஒரு வயசுக்கு மேலே அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசையில கண்ணை மூடிட்டு போகலாம் நீங்கள், சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதலீடு மட்டும் வேண்டாம், நம்ம அதுக்கு மட்டும் கேரண்டி கொடுக்க மாட்டேன். நீங்கள் வந்து இதில் வந்து நல்ல வருமானம் வரும். குரு தசையில நல்ல ஒரு தொழில் அமையும். தொழில் அமையும்னாக்கா ஏற்கனவே இருக்கிற தொழில் சிறப்பாக இருக்கும். இப்போ வருமானம்லாம் வரல, ரொம்ப டவுனாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த வருமானத்தெல்லாம் நீட்டாக கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி, சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை. குரு தசை தான் இது வந்து அஞ்சாம் அதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை. என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் அசிங்கப்பத்திட்டே இருக்கும். அப்பப்போ வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் வந்து நிம்மதி இல்லாமல் பண்ணுறது, அசிங்கப்படுறது, திரும்ப தப்பு பண்ணிட்டு ஏதாவது திட்டு வாங்குறது, இது மாதிரி வேணும்னே உங்க மேலே பழி போடுறது, யாராவது வந்து போட்டு கொடுக்கறது, இது மாதிரி அப்பப்போ நடக்கும். இது விளையாட்டாவே இருக்கும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. குரு தசையில ஏன்னா குரு உங்களை காப்பாற்றி விட்டுரும். முடிஞ்ச அளவு நல்ல ஒரு வளர்ச்சிகள் தான் அந்த குரு தசையில. வீட்டில் வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி, வீடு கட்டுறது, இது மாதிரி ஒரு நல்ல பலன்கள் இந்த குரு தசையில உண்டு. அறுபத்தி ஏழு வயசுக்கு மேலே எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சனி தசை. இந்த சனி தசை இந்த ராசிக்கு ஆகாத தசை. இது வயதான காலகட்டத்தில் வர்றது தான், இல்லைன்னு சொல்லலை. இது கஷ்டத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்கும், கடன் அமைப்பு கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி தசை, உடல்நிலை பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து அறுபது வயசுல கூட ஆரம்பிக்கலாம். இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு இப்போ சனி தசை ஆரம்பிக்குதுன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்படியாவது உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணி அதில் கடனாக வருது, அது மாதிரி கொடுத்துரும். அதுவும் இல்லாத உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்துச்சுனாக்கா தொழில் ஸ்டார்ட் பண்ணி நல்லா பிக்கப் ஆகும். அது வேலையிலையும் நல்லா இருந்திருப்பாரு, இப்போ தொழிலையும் நல்லா இருக்காரு, நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்ற மாதிரி இந்த சனி தசையை கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இப்போ அஷ்டம சனியில சனி தசை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். எப்படி பார்த்தாலும் சரி வருமானத்தை கம்மி பண்ணும். நீங்க வந்து எதை முயற்சி பண்ணாலும் தடங்கள் பண்ணும், அது மாதிரி கொடுக்குமா தவிர நீங்க எதுவுமே முயற்சி பண்ணாம இருக்கிறது நல்லது. அதுக்காக சும்மா இருக்க முடியாது. செய்யற வேலையை ஒழுங்கா கரெக்டாக செஞ்சுட்டே வாங்க. ஏற்கனவே செஞ்சுட்டு வரீங்க ஒரு வேலை அப்படின்னா அந்த வேலையை அழகா செஞ்சுட்டே வரும். புதுசா தொழில் இல்லைன்னா புதுசா ஒரு வேலை ஸ்டார்ட் பண்றது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய கடமை செய்யுங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்யுங்க. அதாவது ஃபேமிலிக்காக என்ன வேணா பண்ணிக்க, நீங்கள் வீட்டில் உதவிகள் பண்ணுங்க, அவங்ககிட்ட உதவிகள் கேளுங்க, இது எல்லாமே கிடைக்கும் இந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு.
ஏற்கனவே கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். இன்னொன்று வந்து நோய் நொடி பிரச்சனைகள், அதாவது மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரீட்மெண்ட்லாம் எதனா எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தாக்கா இப்போ எடுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பெருசாக அதெல்லாம் பார்க்காதீங்க. நேரங்காலம்லாம் பார்க்கக்கூடாது. உடம்பு சரியில்லை உடனே ஹாஸ்பிட்டல் போயிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஜாதகம் பார்க்கறதெல்லாம் கடவுள்கிட்டயே அதுக்கப்புறம் தான் போகணும், சரிங்களா? இது வந்து நம்ம நம்மளை காப்பாற்றிக்கணும் மெயினாக. இன்றைக்கி இருக்கிற கிரக நிலவரங்கள் வந்து அப்படி இருக்குது, உணவு முறைகள் அப்படி இருக்குது. அதனால் சனி தசை அப்படிங்கிறது கொஞ்சம் கவனத்தில் எடுக்கக்கூடிய காலம். எண்பத்தி ஆறு வயசுக்கு மேலே பதினேழு வருடங்கள் புதன் தசை. இந்த புதன் இந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் கடைசியாக வரக்கூடிய தசை இது. பெரும்பாலும் வந்து இந்த வக்ர நிவர்த்திக்கு பிறகு மன நிம்மதியை கொடுக்கும், மனநிலையை வந்து நல்லா சமமாக வச்சுக்கும். இது வரைக்கும் மன அழுத்தங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறும். சொந்த பந்தங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொத்து பற்றி எதனா பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தை சார்ந்து நீங்கள் முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக எட்டாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது நல்ல ஒரு மாற்றங்களை கன்ஃபார்மாக கொடுக்கும். நன்றி.